ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி இனிப்பு போளி செய்வது எப்படின்னு பார்ப்போங்க. இந்த கப்பால் 1.5 கப்பு மைதா மாவு அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், ஒரு பிஞ்சு உப்பு போட்டு மாவு நல்லா கிளறிவிட்டு தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு மேலே மாவு ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. 2 மணி நேரம் ஊறட்டும். ஒரு கப்பு கடலைப்பருப்பு குக்கரில் 2 விசில் வர வரைக்கும் வேக விட்டு எடுத்து வைங்க. வெந்ததும் ஆறிய பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. எந்த கப்பால் கடலைப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பாக ஃபுல் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. 4 ஏலக்காய் நசுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அரை மூடி திருவின தேங்காய், ஒரு பிஞ்சு தூளுப்பு. இது அஞ்சையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கிளறி பிசைஞ்சு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. பூரணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மாவு ஊறி இருக்குங்க. மாவு நல்லா திரும்ப ஒரு முறை நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்ட பிறகு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. உருண்டைக்கு மேலே வருங்க. அடுப்பை பற்ற வச்சு கல் எடுத்து வச்சுருங்க. கல் சூடு ஏறினதும் ஒரு வாழையில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா தடவி விட்டுட்டு பிடிச்ச உருண்டையை எடுத்து வச்சு தட்டி விடுங்க. நல்லா தட்ட தட்ட இலகி வருங்க மாவு. பூரணத்தை எடுத்து வச்சு மேலே மாவை போட்டு கவர் பண்ணி 4 பக்கமும் மூடி கவர் பண்ணி திரும்பவும் தட்டுங்க. சுற்றிலும் தட்டி விட்டிங்கன்னா எண்ணெயை தொட்டு தட்டி விடுங்க, இல்லைன்னா கையில் ஒட்டும். நல்லெண்ணெயை எந்த சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெயை எடுத்து வச்சுக்கலாம். இல்லை நெய்யை வச்சு சுற்றிலுமே தட்டி விடலாம். நெய் போட்டால் இன்னும் வாசமாக இருக்குங்க. கல் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு தட்டின மாவை எடுத்து அதில் போட்டு வேக விடுங்க. நல்லா வேகட்டுங்க. அனல் வந்து மிதமாக வைங்க, இல்லைன்னா கருகிடும். இனிப்பு போளி ரெடிங்க. மீதி இருக்க எல்லா மாவையும் நம்ம நெய் விட்டு சுட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இனிப்பு போளி ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.